கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது, கர்த்தரின் சத்தம் மகத்துவம் உள்ளது.
கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது. கர்த்தரின் சத்தம் மகத்துவம் உள்ளது.
ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சத்தம், கர்த்தருடைய சத்தம், அது காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற அந்த சத்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த சத்தத்தை நாம் கேட்கக்கூடாதபடிக்கு அது வல்லமையுள்ள சத்தமாக இருந்தது. ஹல்லேலூயா. அன்றைக்கு மோசே ஜனங்களை அழைத்து வரும் பொழுது, அன்றைக்கு கர்த்தர் தேவன் பேசும் பொழுது அந்த சத்தத்தை கேட்கும் பொழுது அந்த ஜனங்களுடைய உள்ளத்திலையும் சரி, ஜனங்களுடைய செவியும் சரி, அது கேட்க பொழுது அப்போ அந்த அளவுக்கு கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளதாக இருந்தது. ஹல்லேலூயா. அவ்வளோ வல்லமையுள்ளது, அவ்வளோ பராக்கிரமம் உள்ளது. அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகளை ஜனங்கள் கேட்க முடியாதபடிக்கு என்ன சொல்றாங்க? மோசே நீ என்ன பண்ணு, கேட்டு என்கிட்ட சொல்லு, ஏன்னா எங்களால் கேட்க முடியல, அந்த வார்த்தை அவ்வளோ பலத்தாக இருக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம கத்துற கத்த நமக்கு கேட்க முடியல. ஒரு மனுஷங்க கோவத்தில் கத்துறாங்க அப்படின்னா கேட்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அது வேற. அதே சமயம் இன்னைக்கு ரோட்டில் போனோம் அப்படின்னா நம்ம அநேக வாகனத்துடைய அந்த ஹாரன் சவுண்டு கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப எரிச்சலாக வருது. வண்டி முன்னாடி போயிட்டு இருக்கும், முன்னாடி போகிறதுனால பின்னாடி நம்ம போயிட்டு இருப்போம். முன்னாடி இடம் இருந்து நம்ம சும்மா நிற்க மாட்டோம். முன்னாடி வண்டி போகாதனால நம்ம ஸ்லோவாக போயிட்டு இருப்போம். ஆனால் பின்னாடி வர்றவங்க என்ன அதை புரிஞ்சிக்காம என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாரன் அடிக்கும்போது நமக்கு ரொம்ப எரிச்சலாக வரும், கஷ்டமாக இருக்கும், கோபமாக வரும். ஆனால் அப்படி இல்லை, ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை நடத்தும்படிக்கு தன்னுடைய ஜனங்களை பாசத்தோடு அன்போடு பேசி நடத்தணும்னு ஆசைப்படுறாரு. இன்னைக்கு நம்ம ஆசைப்படுறோம், ஆண்டவர் என்கிட்ட பேச மாட்டாரா, அவருடைய சத்தத்தை நான் கேட்க மாட்டேனா, அவருடைய வார்த்தை என்னுடைய செவியில விழாதா என்று சொல்லி இன்னைக்கு அவருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கின்றோம். அவருடைய காரியங்கள் உள்ளத்தெல்லாம் நம்ம என்ன பண்றோம், வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். ஆனால் அவருடைய சத்தத்தை நம்ம அநேகர் கேட்க முடியல. ஹல்லேலூயா. என் மனைவி சொல்லுவா, இல்லை அநேகர் சொல்லியிருக்காங்க, கர்த்தருடைய சத்தம் எனக்கு நான் கேட்டிருக்கேன், அவர் சொன்ன அந்த வார்த்தை மெல்லிய சத்தமாக இருக்கும். ஒரு நாட்களில் கேட்கக்கூடாதபடிக்கு சத்தம் வல்லமையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு மெல்லிய சத்தத்தோடு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அதுக்கு என்ன காரணம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை எல்லாவற்றையும் நீக்கப்பட்டதுனாலே, இயேசு கிறிஸ்து நமக்கு பிரதான ஆசாரியராக இருந்து பிதாவுடைய பிள்ளையா மாற்றினதுனால இன்னைக்கு ஒரு தகப்பன் பிள்ளையோட பேசுறது போல இன்னைக்கு நம்ம கூட அவர் பேச முடிகிறது. அந்த சத்தத்தை நாம் கேட்க முடிகிறது. இதுக்கு காரணம் என்ன? நமக்குள் இருந்த பாவங்கள் போனதுனால, அவருடைய பிள்ளையா நாம் மாறியதுனால இன்னைக்கு அவருடைய சத்தம் கேட்கும் பொழுது அன்றைக்கு கேட்டது போல கடினமா இல்லை. அதனால இன்னைக்கு பேசும்போது மெல்லிய சத்தத்தோடு தெள்ள தெளிவாக நம்ம கூட பேசுறாரு இல்லையா? அப்போ அந்த வார்த்தையை பேசணும், அந்த வார்த்தையை கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆயத்தமாக வாஞ்சியோடு இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு நாள் நான் ஒரு சாண்டோரி பிரிட்ஜில் ஏறும்போது ஒரு பாட்டு எனக்கு தோணுச்சு.
உம்மோடு பேசணும், உம் குரல் கேட்கணும், உமக்காய் வாழ்ந்திடணும், நான் உம் போல் மாறிடணும். என்னன்னா, ஆண்டுடைய வார்த்தையை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், கற்றுக்கொள்கிறோம், தெரிஞ்சுக்கொள்கிறோம். ஆனால் நமக்குள்ள இந்த ஆசை இருக்கணும், அவர் பேசணுன்ற ஆசை இருக்கணும். ஆனால் பேசலைன்னா கூட நமக்குள்ள ஒரு உணர்வு இருக்கும். இப்போ கணவன் மனைவி ஐக்கியமாக இருப்பாங்க. ஆனால் அவங்க பேசிக்காமலே சில காரியங்கள் என்ன பண்ணுவாங்க, புரிந்து கொள்வாங்க. அதே போல் ஜோடா ஐசக்கு சில காரியங்கள் பேச மாட்டாங்க. ஆனால் பேசாமல் இருந்தாலும் சில காரியங்களை அவன் சொல்கிற காரியத்தை இவன் புரிஞ்சு கொள்வான். அதே போல் ஆண்டோடைய சத்தத்தை கேட்காம இருந்தால் கூட அவருடைய செய்கைகளையும் அவருடைய எண்ணங்களையும் அவருடைய சித்தங்களையும் நாம் அறிஞ்சு கொள்ள முடியுது. அவர் சொன்ன காரியங்களை இந்த வேத வார்த்தை மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியுது. அதனால் பேசினா தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி இல்லை, அவரோட பேசாமல் என்கிட்ட பேசலை, ஆனால் நான் அவரை உணர்றேன், அறிகிறேன். இப்படிப்பட்ட ஒரு அன்பையும் இப்படிப்பட்ட ஒரு உணர்வையும் கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். ஆனால் ஏற்ற வேளையில் ஏற்ற காலங்களில் யார் மூலமாக நம்ம கூட பேசுகிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் ஆதி நாட்களில் பங்கு பங்காக பேசிய ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு எல்லாவற்றையும் வேத வாக்கியத்தின் மூலமாக நமக்கு தெள்ள தெளிவாக கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே அவருடைய சத்தம் வல்லமையுள்ளதாக இருக்கிறது. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அண்ட சராசரங்களும் அழிந்து போகும், ஒளிந்து போகும், அண்ட சராசரங்களும் உருவாகும். எல்லாவற்றையும் அவர் வார்த்தையினாலே உருவாக்கினார். எல்லாவற்றையும் அவர் வார்த்தையினாலே அழிக்கவும் அவராலே முடியும். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தை நம்முடைய ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை. இன்றைக்கு மனுஷனுடைய பேசி வார்த்தை எல்லாமே விருதாவாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்ம பேசுகிற மனுஷன் பேசுகிற வீணான வார்த்தைகள் குறித்து நியாயத்தீர்ப்பு நாட்களிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்ப நம்ம அவ்வளோ வீணான வார்த்தைகள் பேசுகிறோம். நம்முடைய வார்த்தை அநேக வார்த்தைகள் வீணாய் போகிறது இல்லையா? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்குது? அது கேதுரு மரங்களை என்ன பண்ணுதா? மதுரங்களை அதிர பண்ணுது, முறிய பண்ணுது, பெண்மான்களை ஈன பண்ணுகிறது. அதை காட்டில் இருக்கிற இன்னைக்கு விருத்திகள், காட்டில் வாழ்கிற மிருகங்கள் எல்லாமே ஒரு நாளில் அழியுது, திரும்பமாக அது பெருகுது, பரவுது. அப்போ இந்த அளவுக்கு ஒரு வல்லமையுள்ளதாக உருவாக்குறதாக சமுட்டியை போன்ற நம்முடைய இருதயம் கல்லை போன்ற இருக்கிறது நம்முடைய மனசு என்னாகுது? இன்னைக்கு மனுஷனாக சதையாக மாறுகிறது. என்ன காரணம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக வந்த இந்த வார்த்தையை தான் நம்மை ஒரு மனிதனாக ஒரு சதையாக மாற்றியது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் என்ன பண்ணணும்? அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை கூட நம்ம துதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவ்வளோ வல்லமையானவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தைக்கே எவ்வளோ வல்லமை இருக்கும் அப்படின்னா இப்போ ஆண்டவருக்கு எவ்வளோ பெரிய எவ்வளோ வல்லமை இருக்கும் இல்லையா? அதெல்லாம் யோசித்து பார்க்கணும். அடுத்த கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்.
பாரத்தை வைக்கும் பொழுது அவர் நம்மை கலங்கி தவிக்காதபடிக்கு நம்மை ஆதரித்து தள்ளாட விடாதபடிக்கு நம்மை ஆதரித்து தகப்பனும் தாயையும் கைவிடும் பொழுது அவர் நமக்கு தாயை தகப்பனை போல இருந்து நமக்கு எதிராக அநேகர் நிற்கும் பொழுது நம்முடைய துணையாக பட்சமாக இருந்து நம்மை நடத்துகிற ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள், கவலைகள், பாரங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே இருக்க தான் செய்கிறது. ஆனாலும் பவுலை போல எத்தனையோ துயரங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும், போன வாரம் ஒரு பிரதர்கிட்ட பேசினேன். இன்மைக்காக, அதாவது உலகத்துல தான் வாழ்கிறோம், பூமியில வாழ்கிறோம், பூமியில அநேக காரியங்களை நாம் அனுபவிக்கலாமா, அனுபவிக்கணும்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, நமக்கு முன்னோடியாக இருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை படைத்த நாம் என்ன பண்றோம்? உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களை மேன்மையாக பார்க்குறோம், இல்லை நல்லதாக பார்க்குறோம், அது நமக்கு பிடிச்சதாக பார்க்குறோம். மனுஷனால் உண்டாக்கப்பட்ட அநேக பொருட்கள், வீடுகள், ஆஸ்திகள், பணம், இன்னும் ஐஸ்வர்யம், இன்னும் அநேக ஜுவல்ஸ் போன்ற நமக்கு என்னென்ன காரியம் பிடிக்குமோ, என்னென்ன காரியம் நம்முடைய மனசீகமாக மாம்சீகமாக நலமாய் தோன்றுகிறதோ, ஆனால் எல்லாமே கர்த்தருடைய பார்வையில் அது எல்லாமே எப்படி தோணுது? அவையெல்லாம் காண்கின்ற யாவும் அநித்தியமானவைகள். அது அநித்தியம், நித்தியம் அல்ல, அநித்தியம். எல்லாமே அழிந்து போகின்ற ஒரு காரியங்கள். ஹல்லேலூயா. பழம் அந்த தோட்டத்தின் நடுவில் வச்சிருந்த அந்த கனி பார்ப்பதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த கனி வச்சது யாரு? ஆண்டவர் தான். ஆனால் அந்த கனி சாப்பிட்டா என்ன ஆகும்? நமக்கு மரணத்தை பிறப்பிக்கும். ஆகவே இந்த பூமியில நாம் பார்க்கின்ற அநேக காரியங்கள் நம்முடைய பார்வைக்கும் நம்முடைய நாவுக்கும் அது இன்பமாய் மதுரமாய் அழகாய் தோன்றலாம். ஆனால் அதை பெற்றுக்கொள்ளணும், அதை அடையணும்னு சொல்லி நம்ம எடுக்கிற முயற்சி எல்லாமே நம்மை மரணத்துக்கு நேராக, நம்மை அழிவுக்கு நேராக, கர்த்தரை விட்டு தூரமாய் நம்மை பிரிக்கக்கூடிய காரியமாக இருக்கின்றது. ஹல்லேலூயா. அப்படி இல்லாதபடிக்கு இந்த பூமியை காட்டிலும் இந்த பூமி நிலையானதல்ல. இந்த பூமி பொல்லாங்கன்கள் கிடக்கிறது. இந்த பூமி அக்னிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நான் வாழ போகிறோம். வாழ்றது உண்மைதான். ஒரு மீனானது தண்ணியில் எப்படி வாழுதோ, தண்ணியில் உப்பு தண்ணியில் வாழ்கிற மீனுக்குள்ள எப்படி உப்பு படியாமல் இருக்கோ, அதே போல் இந்த உலகத்தில் வாழ்கிற நமக்குள்ளாக பாவங்களும் இச்சைகளும் அது நம்மை அண்டாதபடிக்கு, நமக்குள்ள நெருங்காதபடிக்கு நாம் வாழ வேண்டும். ஆகவே சில காரியங்களை பார்க்கறது உண்மைதான், சில காரியங்களை யோசிக்கிறது உண்மைதான். ஆனால் அந்த காரியங்கள் நம்மை ஒருபோதும் கர்த்தரை விட்டு தூரம் பிரிக்காதபடிக்கு நாம் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே இப்படிப்பட்ட உலக வாழ்க்கையில் அநேக காரியங்களை நாம் பார்க்கும்பொழுது, யோசிக்கும்பொழுது நமக்குள்ள சில பாரங்கள் வரும் இல்லையா? ஆண்டவர் படைத்த படைப்பை நான் பார்க்க போறேன், ஆனால் எனக்கு அதை பார்க்க போனோம் அப்படின்னா அநேக பாரங்கள் நமக்கு வருது இல்லையா? அநேக தேவைகள் இருக்குது, அநேக விதமான சவால்கள் இருக்குது. லீவு கேட்கணும், லீவு கொடுக்கணும், அப்புறம் பணம் தேவை, அப்புறம் கடன் பிரச்சனை, இப்படி பல விதமான காரியங்கள் இருந்தாலும் அப்போ நமக்கு என்ன தோணுது? அதை சில நேரம் பாரமாய் மாறிடுது. ஆனால் பவுலை பாருங்களேன், பவுல் எல்லாமே இருந்தவர். நம்மளை காட்டிலும் அநேக வசதி உள்ளவராக இருந்தார், நல்ல படிப்பாளியாக இருந்தார், நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், நல்ல அந்தஸ்து, சூப்பராக நல்ல செட்டிலான ஒரு மனுஷன் இல்லையா? நம்மை காட்டிலும் நம்மளாம் அங்கே கொஞ்சம் பவுலுக்கு ஒரு பர்சன்ட் கூட, ஒரு சதவீதம் கூட நம்ம இருந்திருக்க மாட்டோம். அப்படி இருந்த பவுல் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாய் கருதுகிறேன். என்ன காரணம்? கிறிஸ்துவை அறிகிற அறிவை அடையும்படிக்கு எல்லாவற்றையும் என்ன சொல்றாரு?
நஷ்டமும் குப்பையுமா என்றேன், லாபமான அனைத்தையும் நஷ்டமா என்கிறேன். என்ன காரணம்? நான் மேன்மைன்னு நினச்ச இந்த படிப்பு, நான் மேன்மை என்று நினச்ச இந்த வேலை, நான் மேன்மை என்று நினச்ச என்னுடைய மத சடாங்காச்சாரம், என்னுடைய மத சடாங்காச்சாரம், அது எல்லாமே இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது எல்லாமே எனக்கு என்னது? அது மேன்மை அல்ல. கிறிஸ்துவே மேன்மையானவராக இருக்கார். கிறிஸ்துவை சார்ந்த கிறிஸ்து சொன்ன அந்த காரியமே எனக்கு மேன்மை. ஹல்லேலூயா. ஆகவே மற்ற எல்லாவற்றையும் நான் நஷ்டமும் குப்பையுமாய் கருதுகிறேன். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் அறியும் பொழுது, அவரை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, அவரை புரிந்து கொள்ளும் பொழுது, இன்றைக்கு அவரை காட்டிலும் வேறு என்னென்ன காரியம் இருக்குதோ எல்லாமே நமக்கு என்னாகும்? நமக்கு கீழாய் போய்விடும். ஒரு காலத்தில் எனக்கு வந்து பணம், பொருள் அது வந்து ஒரு லெவலில் இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து ஒரு லெவலில் இருந்தார். நான் இயேசுவை அறிய அறிய எனக்கு இயேசு அதிகமாக தெரிகிறாரு. இப்போ மற்ற காரியம் எல்லாம் என்னது? மற்ற காரியங்கள் எல்லாமே எனக்கு கீழாய் போயிட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? நான் இயேசு அறியும் பொழுது இது வீண், இது வேஸ்ட்டு, இது பிரயோஜனம் இல்லை, இது பயன்படாது என்று சொல்லி புரிதல் இந்த இயேசுவை அறியும் பொழுது நமக்கெல்லாம் வந்தது. ஆகவே அவரை அறியும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? இப்படி யாரும் சொல்ல முடியாது. புத்தர் சொல்றாரு, நீங்க கவலை இல்லாமல் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணுமா? சரி, அது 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 சொல்லியிருக்கலாம், எனக்கு தெரியாது வேற. சரி, ஓகே. புத்தர் என்ன சொன்னாருன்னா, நம்ம ஆசையே படக்கூடாதான். ஆசையே படாமல் இருந்தால் நமக்குள்ள எந்த ஒரு கவலையும் வராதான். நம்ம கவலைப்படாமல் இருக்கணும்னா ஆசைப்படக்கூடாதான். ஓகேவா? அப்ப நீ எப்படி இருந்தீங்களா? இருப்பீங்களா? ஆமான்றீங்க. அப்போ புள்ள வேண்டாமா உங்களுக்கு? ஆமாம் சொன்னீங்களா? சரி, ஆசைப்படாமல் இருக்க முடியுமா உங்களால? இருக்க முடியாது. இருக்க முடியுமா? வயிற்றுரையும் சொல்லு, இருக்க முடியுமா? இருங்க, அவர்கிட்ட கேட்க. சரி, அப்போ என்னன்னா, இப்போ ஆண்டவரை நம்ம இயேசு என்ன சொல்றாரு? நமக்குள்ள சில ஆசைகள் இருக்கணும். என்ன ஆசை? சில கவலைகள் இருக்கணும். கவலைப்படாதுன்னு சொல்றோம். ஆனா சில கவலைகள் வேதத்துல பார்க்கும்பொழுது சிலர் கவலைப்பட்டு அநேக காரியங்களை ஆண்டவருக்காக செஞ்சிருக்காங்க. தேவனுக்கேற்ற துக்கம் அது நல்லது. என்ன துக்கம்? என் புள்ள ஆண்டவர் போல இன்னும் வளரணும் அப்படின்னு துக்கப்படுறதுல தப்பு கிடையாது. என் புள்ள இன்னும் இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும், என் புள்ள இந்த மாதிரி சம்பாதிக்கணும், என் பிள்ளைக்கு இந்த வேலை கிடைச்சிடணும், என் புள்ள இந்த மாதிரி பெரிய ஆளாக இருக்கணும். இது வந்து தேவனுக்கேற்ற துக்கம் கிடையாது, இது உலகத்துக்கேற்ற துக்கம். அதே துக்கம் வந்து என் புள்ள இன்னும், என் பையன் இன்னும் நல்லா கர்த்தருக்குள்ள வளரணும் அப்படின்ற துக்கம் இருக்கணும். பொதுவாக அம்மாக்கெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, அம்மா ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கீங்க. இன்னொரு நேற்று நாடகம் நடிக்க போயிருக்கான். அம்மா வாங்கம்மா, நான் நாடகம் நடிக்க போகிறேன், என்னை வந்து வீடியோ எடுக்க வாங்கன்னு உடனே உடனே எழுந்துச்சு கிளம்பிட்டா. நீ நிறுத்து, எங்கே போறா, எதுக்கு போறா அப்படின்னு சொல்லி நான் அப்போ சொல்லலை. அப்போ ஷார்ட்டாக சொன்னேன், உடனே நின்றுட்டா. நல்ல வேளை எனக்கு கீழ்ப்படிடா, அது வரைக்கும் சந்தோஷம். மற்ற சில நிறையா குடும்பத்தில் பார்க்குறோம் கீழ்ப்படியாமல் இருப்பாங்க, ஆனால் புரிஞ்சுக்கிட்டு கீழ்ப்படிடா. அதுக்கப்புறம் வந்த பிறகு தான் சொல்கிறேன். நான் நைட்டு சொன்னேன், நான் திரும்பி ஏன் சொன்னேன்னு தெரியல, சொன்னேன். அவன் எதுக்கு கூப்பிட்டான் தெரியுமா? அவர் நடிக்கிறாரா, என்ன நடிக்கிறாரா, திருடன் நடிக்கிறாரா? சரி, திருடன் நடிக்கிறது தப்பான தப்பு இல்லை, ஏதோ ஒரு கேரக்டர் நடிக்கிறாரா, அது ஒரு சர்ச்சில் போடுறாங்களா பண்ணுறாங்களா, அதை போய் இவங்க உட்காந்து கீழே உட்காந்து போய் வீடியோ எடுக்க போகிறாங்களாம். சரி, என் பையன் ஆண்டருக்காக ஊழியம் பண்ணுறான், ஆண்டருக்காக பேசுகிறான், அதை போய் நான் எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்கிட்டை நடிக்கிறான், ஒரு பாட்டு பாடுறான், டான்ஸ் ஆடுறான், இதை போய் நீ இப்போ பெருமையாக எடுத்தீங்கன்னா அவன் என்ன நினைப்பான்? பெருமையாக நினைப்பான். எங்களை பற்றி நான் நல்லா நடிச்சிட்டேன், எங்கள் அம்மா பார்க்குறாங்க, பெருமைப்படுறாங்க, அப்போ நான் இன்னும் நல்லா நடிக்கணும், நான் இன்னும் நல்லா பாடணும், நல்லா டான்ஸ் ஆடணும், இந்த எண்ணம் தான் அவனுக்கு வருமோ தவிர அவனுக்குள்ள எப்படி மாறும்? எங்கள் அம்மாவுக்கு நான் பாட்டு பாடுறதுலையோ இல்லை நான் ஆட்டம் பாடுறதுலையோ நாடகம் நடிக்கிறதுலையோ பெருமை கிடையாது, ஆண்டருக்காக வாழ்றதுலாம் பெருமை அப்படின்ற எண்ணம் அவனுக்கு வரணும்ல. அப்போ ஒவ்வொரு செயலும் நீங்கள் யோசிக்கிறது இல்லை. அதான் பெண்கள் கொஞ்சம் கொஞ்சம் வீக்னஸ் தான் இந்த விஷயத்தில், கொஞ்சம் தெளிவாக யோசித்து முடிவு பண்ணுறது கொஞ்சம் வீக்கு தான். அதனால பெண்கள் வந்து நேற்று சொன்னாங்க பைபிள் காலத்தில் நிறையா பேசுகிறான்ட்டு, பெண்கள் வந்து தனித்துவமாக போதகராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஸ்டடியாக இருக்க முடியாது. ஆண்கள் கூட சேர்ந்து இருக்கிறது எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து, உங்களுக்கும் ஸ்ட்ரென்த்து. அதனால் போதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். எல்லாம் இந்த உதாரணத்துக்கு இந்த விஷயம் தான் எனக்கு தோணுச்சு. நான் லைட்டாக அவன்கிட்ட கேட்டிருந்தேன், அதுக்கு முன்னாடி கேட்டிருந்தேன், என்ன நாடகம்டா, என்ன பண்ண போகிறான்னு கேட்டிருந்தேன். கேட்டதுனால நான் என்ன கூப்பிட்டான், நான் வரலடா தம்பி, உடனே எங்கே போக மாட்டாச்சு, அப்பா ஒன்றும் வரலன்னா அம்மா வந்துடுவாங்க, அம்மா யோசிக்காம வந்துடுவாங்க, புள்ள பாசத்தில் வந்துடுவாங்க. அவன் புள்ள பாசத்தில் என்ன ஆயிடுது, பாசம் கண்ணை மறைத்து விடுகிறது. அப்போ நீ இனிமேல அந்த மாதிரி நாடகம் நடிக்கிறதுல அம்மா கூப்பிடக்கூடாது. அம்மா ஏசப்பாக்கா நான் ஏசப்பா பற்றி சொன்னேன், என்னை அடிச்சாங்க பிடிச்சாங்க அப்படி கூப்பிடு. இங்கே பாரு, இயேசுவை பற்றி சொன்னேன், இயேசுக்காக நான் நிற்கிறேன், எனக்கு வாங்க ஹெல்ப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஏசப்பா பற்றி சொல்லணும், வாங்க வாங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லு. இயேசு நான் பிரசங்கம் பண்ணுறேன், எனக்கு வந்து நான் சொல்கிறது கரெக்டான பாட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடு. அப்படி ஒரு காரணமாக என்ன பண்ணு, கவனி, இப்படிப்பட்ட காரியத்துக்காக சொல்லு. நீங்கள் ஏதாவது கூப்பிட்டீங்களா Pavithra madam? Super, very good. நீ போகலையா? நல்ல பிள்ளை. நீ போகலையா? நீ போயிட்டியா? நீ என்ன பண்ண? டான்ஸ் பண்ணியா? அக்கா கூப்பிட்டியா? நல்ல வேலை, நல்ல பிள்ளை இருக்கா. சரி, அதான் சாமி. அவள் அக்கா வர்றது வந்து பெரிய தப்புன்னு சொல்ல வரல. அவள் என்ன நோக்கம் என்னவா இருக்கணும்னா, நீ டான்ஸ் தானே ஆடுற, இதில் என்ன இருக்குது, நீ ஆண்டருக்கா எதாவது செஞ்சியா சொல்லு, நான் வந்து சந்தோஷப்படுறேன். எப்படி இருக்கணும், நமக்குள்ள இருக்கணும். அதே போல் பிள்ளைகளும் அப்படி தான் இருக்கணும். நீ ஆண்டருக்கா எதாவது செஞ்சியா, எனக்கு சந்தோஷம். நீ டான்ஸ் ஆடி இதில் என்ன இருக்குது, எல்லா பிள்ளையும் ஆடுறாங்க, நீ ஆடுற, பார்ட்டிசிபேட் பண்ணுற, இதில் என்ன இருக்குது? இதை குறித்து நீ பெருமைப்படுறதுக்கும் நீ வந்து இங்கே தள்ளி உட்காரு, சாய் அதை இங்கே உட்காரு, ஆவுன்னா பேனா பிடிச்சிக்கிற இல்லை சாஞ்சிக்கிற எல்லாம் வீன்ற அப்படி இருக்கக்கூடாது, சரியா? ஆகவே இந்த மாதிரி கவலைகள் நமக்கு வரும்பொழுது கர்த்தருக்காக நான் நிற்கணும். ஆகவே புத்தரை போல நம்ம இயேசு சொல்லலை, நீங்கள் வந்து இப்போ இச்சிக்காதீங்க, ஆனால் ஆசைப்படுங்க. என்ன ஆசைப்படணும்? கர்த்தருக்குள்ள சந்தோஷமா வாழணும், கர்த்தரை பற்றி அதை மட்டும் கூட சொல்லணும். நான் பரலோகத்தை போய் சந்தோஷமா வாழ போகிறேன், இயேசுவை பார்க்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன், இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போகிறேன். ஆகவே இங்கே இருக்கிற பாரங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறேன், ஆண்டுடைய சமூகத்தில் ஆண்டவர் மேலே கர்த்தர் மேலே வைக்க போகிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறதுனால உங்கள் கவலைகளை அவரிடத்திலே வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா.
இப்படி யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்மகிட்ட ஒருத்தர் பேசணும்னா நம்ம என்ன பண்றோம்? நம்ம போது நிப்பாட்டுமா, ஏற்கனவே நான் என் பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்குது. என் சுமதி சொல்லுவா, என் பிரச்சனையே பெருசா இருக்குது, இல்லை எங்க அம்மாட்ட பேசினா நான் இருக்கவா போகவா அப்படின்ற அளவுக்கு போயிடுறோம். இப்படி அநேகர் நம்மகிட்ட இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய சிந்தையை நம்ம இன்னும் ஆவிக்குள்ள பலப்படலை. அப்படி பலப்பட்டிருந்தாலும் சிலருடைய பாரங்களை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. அது தேவையில்லாத வீணான பாரமாக கூட இருக்குது. அனாவசியமா கவலைப்பட்டு, அனாவசியமா பேசி, அனாவசியமா யோசித்து இல்லாத பாரங்களை பாரமா நினைச்சு என்ன பண்றோம், நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய பாரங்களை என்கிட்ட சொல்லு, உன்னுடைய கவலைகளை என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கொள்றேன்னு சொல்றாரு. அதே போல நம்மளும் என்ன பண்ணணும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல நீங்க கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்க அங்குள்ள பிரச்சனையை பாரத்தை எங்க சொன்னீங்கன்னா உங்க பிள்ளைங்களை பாரத்தை சுமப்பாங்க, பிள்ளைங்களை பாரத்தை சுமந்து பிள்ளைங்களை வளர்க்குறது இருப்பாங்க. நீங்க அதை எங்க சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இன்னும் பாரம் ஆயிடும். அப்போ அவங்களும் கற்றுக்கொள்ளணும். நீங்களும் சேர்ந்து சுமக்கும் போது தான் அந்த குடும்ப பாரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவின்னா ஒரு குடும்பத்துக்கு வரக்கூடிய பாரம் எல்லாமே என்ன பண்ணணும், சேர்ந்து சுமக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஒரே ஆள்கிட்ட மொத்த பாரம் வச்சிங்கன்னா அப்போ அந்த பாரத்தை சுமக்க முடியாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, சோர்ந்து போவாங்க. அப்படி இல்லாதபடிக்கு பிள்ளைங்க வளர வளர நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் பாரங்களை கத்துட்டு தான் சொல்லணும். எல்லாமே அம்மாட்ட சொல்லணும், தங்கச்சிட்ட சொல்லணும், அண்ணன்ட்ட சொல்லணும்னு யோசிக்கக்கூடாது. புரியுதா? அப்போ எங்களாலே ஒரு கட்டத்துக்கு மேலே முடியாது. இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா என் கூட இல்லை, நான் என்ன பண்ணுறேன், எங்கள் அப்பாட்டே சொல்கிறேன். இப்போ மட்டும் இல்லை, நான் ஒரு 15 25 வயசில் நான் கடை வச்சிருக்கிறப்போ நான் தனியாக கடை வச்சிருந்தேன். கூட வந்து பார்க்குற கூட எங்கள் அப்பா வரல. அந்த பாரத்தை கூட எங்கள் அப்பாவால் என்ன பண்ணல, சுமக்க முடியல. ஆனால் இன்றைக்கி உங்கள் அப்பா நல்லா என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாரத்தை சுமக்கிறாங்க. ஆனால் அதுக்காக நீ எல்லா பாரத்தையும் உங்கள் அப்பாட்ட, எங்கள் அப்பா அது பண்ணுறாங்க, எங்கள் அம்மா அது பண்ணுறாங்க, அவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வெளியில் நடக்கிற பாரத்தெல்லாம் நீங்கள் வீட்டில் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகும், பாரம் அதிகமாகும். யோசித்து பாருங்களேன். ஒரு ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் என்ன ஆகணும், உங்கள் பாரம் நீங்களே கத்தர்கிட்ட சொல்லணும். சொல்லுமே தவிர நீங்கள் திரும்ப திரும்ப அம்மாட்ட சொல்லணும் அப்பாட்ட சொல்லணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்கள் அம்மா என்ன ஆவாங்க, ஏற்கனவே உங்கள் அம்மா வீக்கு, ஆமாம், இன்னும் டிப்ரெஷன் ஆகி அப்படி இல்லாதபடிக்கு என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து நம்முடைய பாரத்தை
குடும்பமா சேர்ந்து
எல்லாம் சேர்த்தா சொல்கிறேன். நான் பொதுவாக யார்ட்டுமே சொல்ல மாட்டேன் அதிகமாக. நானே முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணுவேன், சொல்லுவேன், நானே பார்த்துப்பேன். ஏன் அவங்க கூட சொல்லும்போது அவங்க கஷ்டப்படுவாங்க, என்னை பார்த்து அவங்க கற்றுக்கிட்டாங்க. இப்போ அவர் சில கஷ்டத்தை என்கிட்ட சொல்கிறேன், ஷேர் பண்ணுறதில்ல. அவரே ஆண்டோட்ட என்ன பண்ணுவா, அவர் பாரத்தை சொல்லிக்கிடுவா. அதனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, ரொம்ப பெரிய கஷ்டமாக தெரில. நான் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருந்தால் கூட இந்த மைண்ட் அளவில் பாதிப்பு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஆனால் பெரிய அளவு வேலை செய்யலைன்னா கூட இந்த மாதிரி சின்ன சின்ன காரிய கவலைகள் கஷ்டம் வரும்போது நம்ம அதை அவங்க நம்ம மற்றவங்க சொல்லும்போது நமக்கு இன்னும் அதிகமாக கவலையாயிடும், கஷ்டமாயிடும். அப்படி இல்லாதபடிக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய பாரங்களை கர்த்தர் மேல் வைத்து விடணும். ஹல்லேலூயா. அப்படி வைக்கும்பொழுது நமக்குள்ள கலக்கம் வராது, ஒரு சோர்வு வராது, உண்மையாகவே ஃப்ரெஷ் ஆகிடும். நீங்கள்
பிராக்டிஸ் பண்றது.
ஆமா. ஆனா நீ வேற யார்ட்டா சொன்னா அந்த பிரச்சனை பெருசாகுமே தவிர பிரச்சனை சால்வ் ஆகாது. ஆனா ஆண்டவர்ட்ட சொல்லிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை சுமூகமா ஸ்மூத்தா சமாதானமா முடிஞ்சிடும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன், அது உண்மை. ஆனா சொல்ல மனசு வராது. ஆனா கொஞ்சம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு ஏசப்பாட்ட சொல்லணுன்ற அந்த எண்ணம் மட்டும் நமக்கு வராது, பிசாசு கொடுக்க மாட்டான். ஆனா நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு அது நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஓகேவா? அடுத்த பாட்டு பண்ணலாமா? இயேசு ராஜா சாரோனின் ரோஜா நம்முடைய கிருபை தந்தாலே போதும் என்று சொல்லி பார்க்குறோம். அவருடைய கிருபை இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்முடைய அவருடைய பிள்ளைகளாக ரட்சிக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு கிருபை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அன்புள்ள தெய்வத்தை நாம் ஆராதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் நல்லவராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில போதுமான தெய்வமாக இருந்தார். நமக்கு இம்மட்டுமாய் நம்மை நடத்தினார், நம்மை பாதுகாத்தார்.